இந்த புத்துணர்வு மக்கள் மனத்துக்குள்ளே வரணும்னா நாம் கொஞ்சம் இந்த ஜாதி மதம் ஆண் பெண்ணு இந்த வித்தியாசம் விட்டுட்டு மனிதன் மனிதனா உயிர் உயிராக பார்க்குற ஒரு தன்மை நமக்குள்ளே வரணும். இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் பிரத்தியொரு உயிருக்கு இங்கே வாழ்கிறதுக்கு உரிமை இருக்குதா இல்லையா? எறும்பு கூட வாழணும் தானே இங்கே? இல்லை எறும்பெல்லாம் கொலை பண்ணிடலாமா? அவர் இருக்கணும் தானே. இப்போது நம்ம எப்படி உருவாக்குனாங்களோ, நம்ம படைத்தவன் நம்ம எப்படி உருவாக்குனாங்களோ அதே விதமாக அவரும் நல்லபடியாக உருவாக்கியிருக்காங்களா இல்லையா? அவர் எதாவது கம்மியாக உருவாக்கியிருக்காங்களா? அவர் அவர் வாழ்க்கைக்கு அனுசாரமாக அவர் முழுமையாக வாழ்கிறாங்களா இல்லையா? எறும்பு அவருடைய வாழ்க்கை முழுமையாக தான் வாழ்கிறாங்க. அதனால நமக்கு எனக்கு அதிகமாக இங்கே உரிமை இருக்குது, அவருக்கு இல்லை, இல்லை ஆணுக்கு இருக்குது பெண்ணுக்கு இல்லை, இல்லை எனக்கு மனிதனுக்கு இருக்குது எருமைக்கு இல்லை எறும்புக்கு இல்லைன்னு இல்லை. எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது தானே. எப்போ கடவுள் இதை உருவாக்குனாங்களோ பிரத்தியொரு உயிருக்கு இங்கே வாழ்கிறதுக்கு உரிமை இருக்குது. நமக்கு உரிமை இருக்குது. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ நாம பண்ணிக்கணும், அவருக்கு எந்த அளவுக்கு தேவையோ அவரு பண்ணிக்கணும். நாம் நம்ம வீட்டில் இருக்கிற சாப்பாடெல்லாம் எறும்புக்கு போட்டுடலாமா? எறும்புக்கு போட்டுடலாமா? போட்டுடலாமா? போட முடியாது. நாம சாப்பிட்டுக்கணும் தானே, நம்ம குழந்தையும் சாப்பிட்டுக்கணும் தானே இருக்குது. ஆனால் அவரு உயிரோட இருக்கணும், நமக்கு நோக்கம் இருக்கணும். நான் ரொம்ப சின்ன வயசில் இருக்கிறப்போ எங்கள் அம்மா டெய்லி காலையில் சாப்பிடணுன்னா எல்லாம் சாப்பாடுக்கு உட்காந்தா எல்லாம் கூட உட்காந்துங்க. நான் அவர் உட்காந்துட்டு முதல்ல கையில் இவ்வளோ சாப்பாடு எடுத்துகிட்டு பின்னாடி போயிடுவான். போய் அங்கே ஒரு எறும்பு கூட இருக்குது, முதல்ல அதுக்கு போட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து உட்காந்துக்குவாங்க. எல்லாம் அப்போ மித்தவங்க எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க அவரை, இன்னும் எறும்புக்கு சாப்பாடு போடணுமா நீங்கள்? அவரை யார் எதனாலும் சொல்லிக்கூடாது. அந்த எறும்புக்கு அந்த நாலு காக்காக்கு கொஞ்சம் போட்டு தான் வந்து அவர் உட்காந்துக்குவாங்க. பிரத்தியொரு உயிருக்கு நாம் இப்போ நம்ம வீடு கட்டிட்டோம், நடுவில் இங்கே எல்லாம் அவரே இருந்தாங்க. நாம் வீடு கட்டி டிடிடி அடிச்சிட்டோம். நமக்கு அவரை நம்ம உடல் மேலே எல்லாம் போகிறது நமக்கு விருப்பம் இல்லை இல்லையா? நாம் படுத்திருக்கிறப்ப நம்ம உடல் மேலே எறும்பு போகணும் நமக்கு ஆசை இல்லை. ஆனால் அவருக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணுமா இல்லையா? இப்படியே பிரத்தியொரு மனிதனுக்கு அவன் எந்த ஜாதி இருந்தாலும் எது இருந்தாலும் ஆண் இருந்தாலும் பெண் இருந்தாலும் பிரத்தியொரு மனிதனுக்கு எல்லா உயிருக்கு நம்ம அளவுக்கு வாழ்றதுக்கு உரிமை இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா?